பிளைட் இப்போ நம்ம கோயம்புத்தூர் டு அபுதாபி சிவாங்கூர் ஃபிளைட் ஃபஸ்ட் பிளைட் ஆக்சுவலா இன்டர்நேஷனல் பிளைட்ஸ் வந்து நம்ம கோயம்புத்தூர் இது பட் ரெண்டு மாதத்துல நம்ம இப்போ கோயம்புத்தூர் டு சிங்கப்பூரும் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்குது அடுத்ததா வந்து நம்ம கோயம்புத்தூர் டு கொழும்புக்கும் நம்மளுக்கு இப்போ ஸ்டார்ட் இது பண்ணியிருக்காங்க அது முக்கிய காரணமா இருந்தது நம்ம இண்டிகோவில் சேல்ஸ் சீனியர்ஸ் மேஜர் ராதோஷ் சார் அண்ட் விக்னேஷ் இவங்க ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் பைவ் மந்த்ஸ் நம்ம பேசஞ்சர்ஸ் இப்போ நம்ம எல்லாருமே போறது இன்ட்ரன்ஸ் எல்லாமே திருச்சி இல்லாட்டி நம்ம சென்னை இல்லாட்டி கொச்சின் வழியா தான் போயிட்டு இருந்தோம் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு பட் அவங்க எப்பயும் புஷ் பண்ணி இப்ப நம்மளுக்கு ஃபஸ்ட் ஸ்லாட் வாங்கிட்டாங்க அப்பதான் பிக்கு இப்போ ரெண்டு மந்த்ல சிங்கப்பூர் ஸ்லாட் வாங்கியாச்சு சோ அக்டோபர் டுவெண்ட்டி எய்த்ல இருந்து சிங்கப்பூர் நம்ம ஆப்ரேட் பண்ணுவோம் அடுத்தது கொழும்புக்கு நம்ம ஆப்ரேட் பண்ற ஸ்லாட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க நிறைய நமக்கு இருந்த கனெக்டிவிட்டி பண்றதுக்கு ஏதா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி ஃபர்ஸ்ட் ஃபிளைட் இண்டிகோ இருந்தீங்க சிக்ஸ் ஒன் போர் நைன் நான் உங்க கேப்டன் விவேக் கந்தசாமி இன்னைக்கு உங்களுக்கு எங்க கூட வந்து கேப்டன் வினோத் குமார் சந்திரன் நாங்க ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் தான் அது ரொம்ப பெருமையா இருக்குது நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிளைட் சேஃப்டி கம்ஃபர்ட் வந்து